ஆ ஆ
இன்னும் சொல்லி வரட்டுமா? அங்க மாங்கனி தேங்கனி காய்த்திருக்கும் அந்த மாதள மல்லிகை தலை சாயும் தாங்காத வாழை குலசாயும் அந்த தாள மலர் வாசம் தான் வாயே மாங்கனி தேங்கனி
மாங்கனி தேங்கனி தலை சாயும் அந்த மாதுளை அங்கே குடை சாயும்.
அப்படியே வாச்சகனிகள வாழைகளும் அங்க பால்மணம் வீசிய தாளைகளும் காய்ச்சை வெளிமிச்ச நாரத்தையும் கனியான கொடி மாதளையும் மாங்கனி தேங்கனி காத்திருக்கு.
அங்கனி காய்த்திருக்கும் அங்க மாதுளை அங்கே குடை சாயும்.
பூவினில் தேனுண்டு மண்டுரையும் அந்த பூங்காவில் அண்ணங்கவி வாடும் மாமரங்கங்கள் குழிபாடும் அந்த மண்டிகள் தானே மரம்பாயே.
அந்த அளவுக்கு இருக்குதாங்க சோலையில.
அந்த அளவுக்கு அடிசேரியிலே எப்பேற்பட்ட அழகு நந்தவனத்தின் அழகு பார்த்தியா?
ஆ ஆ ஆமா
இந்த நந்தவனத்தின் அழகை பார்த்துட்டே இருந்தா ஒரு ஊர்ல கிளி எல்லாம் கதிர பட்டை எடுக்குது, ஒரு வீட்டுக்கு போனா சாட்டை அடி உண்டு அப்படின்னா.
ஆ ஆமா.
சரி, செந்தினை மடிக்கலாமா? இல்ல, சின்ன சின்ன குச்சி, சின்ன சின்ன
இந்த இடத்துல லைவ் வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆறு.
செந்தீரையை கொய்தீர்களா பச்சி கொய்தீர்களா நல்ல சிறப்புடையால் மயிலே நம்பி ஒரு குயிலே நம்பி
சேர் தானே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
வண்ணமுள்ள சந்தீரையை பச்சி சந்தீரையை நீங்கள் வந்து வந்து கொய்யுதடி இனிகே பருகுதடியே.
அப்படி மேல நானு அப்படி அந்த யார் நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
அந்த அக்கா மாறே ஒரு தங்கை மாறே நல்ல தங்கை மாறே என்ன நரங்கியால் சேரி மாறே நல்ல பாங்கி மாறே.
செய்யார் தன்னே நன்னா தானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னா தானே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
அங்கே ஆறுங்கடி கவுனெடுத்து செடி கவுனெடுத்து நீங்க பாருங்கம்மா ஆளோரமே வனத்தில் ஆளோரமே.
அப்படியே செய்யார் தன்னே நன்னா தானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
ஏய் அந்த தந்தை சொல்லை மீறிடாமல் நாமல் மீறிடாமல் அந்த வரும் திணையை காவல் செய்ய நாமல் சென்றிடுவோம்.
அப்படியே செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
உங்கள் தங்கத்தினால் கவுன்கள் செய்து நாமல் கவுன்கள் செய்து அந்த தாமூரத்தை குண்டுருட்டி வீசி எறிந்திடுவோம்.
அப்படியே செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
ஏய், ஏய், உங்கள் வெள்ளையினால் கவுன்கள் செய்து நாமல் கவுன்கள் செய்து அந்த வெண்காலத்தை குண்டுருட்டி வீசி எறிந்திடுவோம்.
அப்படியே செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
ஏய், ஏய், அந்த பூங்கிளிகள் கல் வையாமல் ஐயோ கதிர் வையாமல் எந்த பூவையாரை விரட்டுங்கடி கிளியை விரட்டுங்கடியே.
அப்படியே செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
அப்படியே உங்க சோடி சோடி கிளிகால் எல்லாம் ஐயோ கிளிகால் எல்லாம் என்னை தொந்தரவு செய்யுதடி கிளிகே வருகுதடி.
அப்படியே செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
ஏய், அந்த பச்சைகளை கொள்வாதீனா நாமல் கொள்வாதீனா நமக்கு பாவம் பாவம் செடினாரு நல்ல பாங்கினாரு.
அப்படியே செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
ஏய், சாந்தை சகதிகதோ திகதிகதோ தாதாதைய தையத்தோ.
ராமையா.